அண்ணா, நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் அவர்கள் இதற்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க நேற்று. இந்தியாவை பொறுத்தவரை நம்முடைய எரிபொருள் பெட்ரோலியம் ப்ராடக்ட் உலக நாடுகள்ல எங்க காம்படிட்டிவா இருக்கோ அங்க இந்தியா வாங்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இதுதான் மத்திய அரசினுடைய அதிகாரப்பூர்வமான பதில். ஏன்னா பியூஷ் கோயல் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல இதே கேள்வியை கேட்ட பொழுது, ட்ரேடு என்னுடைய இலாக்கா, நான் பதில் சொல்லிட்டேன், அதை வெளியுறவுத்துறை தான் சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். இந்த அக்ரிமெண்ட்டுக்கும் ரஷ்யாவிலிருந்து வாங்கக்கூடிய ஆயிலுக்கும் என்ன சம்பந்தம், வெனிசுலாலிருந்து ஆயில் வாங்க போறோமா அப்படிங்கிற கேள்விக்கு வெளியுறவுத்துறை செயலாளர் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பதில், இந்தியாவை பொறுத்தவரை உலக நாடுகள்ல எங்க பெட்ரோலியம் ப்ராடக்ட் எரிபொருள் காம்படேட்டிவா இருக்கோ அங்க இந்தியா போய் நம்ம வாங்குவோம். நம்முடைய சாவரினிட்டி, அதாவது நம்முடைய நாட்டினுடைய இறையாண்மை என்பது எங்கேயுமே நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணல. ஏன்னா இந்த டீல்ல உங்களுக்கே தெரியும், எந்த நாட்டுக்கும் இல்லாத ஒரு பர்சன்டேஜ் நமக்கு கிடைச்சிருக்கு. காம்படேட்டிவ் வியட்நாம் நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு சொன்னேன், பத்தொன்பது, கம்போடியா இருபது, சைனா முப்பத்தி அஞ்சு சதவீதம், இந்தியாவை பொறுத்தவரை பதினெட்டு சதவீதம். அதுல மிக முக்கியமானது, எல்லா நாடுகளுமே அமெரிக்காவினுடைய விவசாய பொருளை உள்ள விட்டுட்டாங்க. ஆனா இந்தியாவை பொறுத்தவரை அமெரிக்காவுடைய விவசாய பொருளையும் உள்ள விடாம இந்த டீலை கொண்டு வந்திருக்கோம். எப்பொழுதுமே திராட்சை புளிக்கிறதுன்னு சொல்லுவாங்க எதிர்க்கட்சி நண்பர்கள். ஏன்னா அவங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பதிமூணு வரைக்கும் முயற்சி பண்ணாங்க. ஐரோப்பிய யூனியனோட அவங்களால டீல் பண்ண முடியல. இன்னைக்கு நாம் இந்த சாதனையை செய்த காரணத்தினால காங்கிரஸ் கட்சி, குறிப்பாக மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் எல்லோருமே அந்த பழம் புளிக்குது அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத அபாண்டமான சில குற்றச்சாட்டுகளை வைக்கின்றார்கள். அதையும் மத்திய அரசு எந்த இடத்துல மறுக்கணுமோ மறுத்திருக்கிறாங்க. தலைவர் கொஞ்சம் சத்தமா கேளுங்க சார். ஆனா மத்திய அரசை பொறுத்தவரை நம்ம எல்லா இடத்துலயுமே பட்ஜெட்டை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். பத்திரிகையாளர் சந்திப்பு திருப்பூர்ல முரளிதர் மகோல் அவங்க கிட்ட பேசினாங்க. இன்னைக்கு தமிழகத்திற்கு என்னெல்லாம் கொடுத்திருக்கோங்கிறத நம்ம பட்டியல் போட்டிருக்கோம். ஒரு ஒரு ஆண்டை போல இந்த ஆண்டும் கூட தமிழகத்தை பொறுத்தவரை ரயில்வே துறையில ஹை ஸ்பீடு ட்ரெயின் நம்ம பேசியிருக்கோம். சென்னை பெங்களூர், சென்னை ஹைதராபாத் நம்ம பேசியிருக்கோம். இந்த ஆண்டு மொத்தமா எல்லா ஹை ஸ்பீட் ரயில் நெட்வொர்க்கு பதினாறு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாம பத்தாயிரம் கோடி ரூபாய் பார்மசூட்டிகளுக்கு ஒதுக்கி இருக்கோம். ஆறு பெரிய பார்க் வருது. எத்தனையோ விஷயங்கள் நாம் சொல்லியிருப்பது எல்லாமே தமிழ்நாட்டுக்கு பொருந்தும். நாம் எத்தனை மாநிலத்தினுடைய பேர் அந்த பட்ஜெட்ல பயன்படுத்தி இருக்கிறோம். மாநிலம் எல்லாருக்கும் பொதுப்படையான ஒரு பட்ஜெட் அறிவிச்சிருக்கிறோம். இது தமிழ்நாடு அரசு பட்ஜெட் போடும் பொழுது திருப்பூருக்கு, கோயம்புத்தூருக்கு, சென்னைக்கு, காஞ்சிபுரத்துன்னு போட போறாங்களா? தமிழ்நாட்டுக்குன்னு தான் போட போறாங்க. அதை நம்ம பயன்படுத்திக்க போறோம். அதுக்குன்னு என்னுடைய ஊர் பேர் இல்லைன்னு கோயம்புத்தூர்காரங்க ஸ்ட்ரைக் பண்ண போறாங்களா? அதாவது எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி வரல சொல்லட்டும், பதில் சொல்றோம். இந்த பட்ஜெட்ல எல்லாத்துக்கும் அறிவிச்சாங்க, ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஓர வஞ்சனையா அந்த பணத்தை ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, சொல்லட்டும், நாங்க பதில் சொல்றோம். அதனால இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை தமிழகத்திற்கு பல விஷயங்களை இந்தியா முழுவதும் காமன் ஸ்கீமா சொல்லியிருக்கோம், தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும். இதை நேத்து பாராளுமன்றத்தில் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாயிண்ட் பை பாயிண்ட் ரிபட்டல் கொடுத்திருக்காங்க. உங்க தொலைக்காட்சியில கூட அதை நீங்க ஒளிபரப்புனீங்க.
சார், பாஜக தேசிய தலைமை உங்களை தேர்தலில் போட்டியிட சொன்னா போட்டியிடுங்க.
அதற்கான நேரமும் காலமும் இன்னும் இருக்குங்கன்னா, நாம் என்ன பிப்ரவரியில தான் இருக்கோங்கண்ணா, என்ன டைம் இருக்கு. அந்த நேரம் காலம் வரும் பொழுது தேர்தலை பத்தி பேசுவாங்கண்ணா.
kesavavinayagam வெளியே போனதுக்கு அண்ணாமலை பின்னாடி இருக்கிறாருங்கிறது மறைமுகமான குற்றச்சாட்டு இருக்குது.
ஆனா kesavavinayagam அவர்களை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியில நீண்ட காலமாக சிறப்பாக பணி செய்த நம்முடைய அமைப்பு பொதுச் செயலாளர் அவர்கள் நிறைய தேர்தலை சந்திச்சிருக்கிறாங்க. நல்ல ஒரு மனிதர், கடுமையாக உழைக்கக்கூடியவர், ரொம்ப எளிமையாக வாழக்கூடியவர். அவங்க ஆர் எஸ் எஸ் பிரச்சாரத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த பொறுப்பும் கூட ஒரே பொறுப்பு தான். அது சங்கத்திலிருந்து, ஆர் எஸ் எஸ் இயக்கத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுக்கப்பட்டிருந்தார்கள். திரும்ப சங்கம் அவங்களை திரும்ப எடுத்து இன்னொரு பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கும் ஒரு முக்கியமான பொறுப்புக்கு போயிருக்கிறாங்க இங்கிருந்து. இன்னைக்கு இதே பாத்தீங்கன்னா கேரளால அமைப்பு பொதுச்செயலாளர் இல்ல, கர்நாடகால அமைப்பு பொதுச்செயலாளர் இல்ல, இன்னைக்கு தமிழ்நாட்டில் அமைப்பு பொதுச்செயலாளர் இல்ல, புதுச்சேரி மாநிலத்தில் அமைப்பு பொதுச்செயலாளர் இல்ல. அது ஒன்றும் புதிதில்லை. அதனால பத்திரிகை நண்பர்கள் நிறைய டிபேட்ல நடத்துறீங்க. இந்த கேரளா, கர்நாடகா, tamilnadu, புதுச்சேரி நான்கு மாநிலத்திலும் கூட அமைப்பு பொதுச் செயலாளர் இல்லை. அந்த பொறுப்பு காலியா இருக்கு. ஏன்னா சங்கத்துக்கு அந்த பிரச்சாரக்கு அவங்க திரும்ப போன பிறகு அதற்கு என்ன சங்கத்திலிருந்து இன்னும் புதியவங்க கொடுக்கல. காரணம், இந்த ஆண்டும் கூட சங்கத்துக்கும் திறமையானவங்க தேவைப்படுறாங்க. அது சங்கம் தான் உங்கள்கிட்ட சொல்லணும். ஏன்னா நூற்றாண்டு காலம் விழா நடக்குது இந்தியா முழுவதுமே, நிறைய வேலைகள் இருக்கு. அதனால kesavavinayagam அவர்கள் இன்று காலையில கமலாலயத்தில் சந்தித்து விட்டு வந்தோம். மிகச் சிறப்பாக பணியாற்றியதற்காக நாங்கள் எல்லாம் இணைந்து அவருக்கு எங்களுக்கு நன்றி, எங்கள் நன்றியை தெரிவித்திருக்கின்றோம். kesavavinayagam அவர்களை பொறுத்தவரை அவர் பிரச்சாரக், அவங்க வேலையை முடிச்சுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க, அவ்வளவுதான். அவர் அரசியல்வாதி கிடையாது. அதனால் அவரை பற்றி தேவையில்லாத ஒரு விவாதமோ தேவையில்லாத வீண் சர்ச்சைகளோ அதெல்லாம் முடிவுக்கு வரும் என்கின்ற ஒரு எண்ணமும் எனக்கு இந்த நேரத்தில் இருக்கு.
ஆனா நயினாருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு. ஆனா நயினாருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு.
என்ன என்ன கருத்து பண்ண அமெரிக்காட்ட போய் ஒப்பந்தமான பண்றோம், இல்ல கருத்து வேற எங்க வருது?
பத்து மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்கோம்.
அவங்க வேலையை அவர் செய்யறாரு, என் வேலையை நான் செய்யறேன்.
பத்து மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்கோம். நம்ம கொண்டு தமிழ்நாடு கொண்டு வந்திருக்கோம்.
வராது நடத்த கொண்டு வராதனால அது ஒரு பெரிய குற்றச்சாட்டு.
அண்ணா இல்லைங்க இல்லைங்க அண்ணா, எய்ம்ஸ் உங்களுக்கு மிக விரைவு தீவிரமா சொல்லிட்டோம்னா எல்லாமே பதினோரு மருத்துவக் கல்லூரி மட்டுமல்ல, இன்னைக்கு இந்தியால அதிகப்படியான அரசு மருத்துவக் கல்லூரி இருக்கக்கூடிய ஒரு மாநிலமும் தமிழகம் தான். அது எல்லாத்துக்கும் தெரியும். ஒரே நேரத்துல எந்த மாநிலத்துக்கும் ஒரே ஷாட்ல பதினொன்னு கொடுக்கல, அதுவும் tamilnadu தான். எய்ம்ஸை பொறுத்த வரைக்கும் பணிகள் நடக்கிறத நீங்க எல்லாம் பாக்குறீங்க, நடந்துகிட்டு இருக்கு. முழு பயன்பாட்டிற்கு விரைவில் வர இருக்கு, அதுவும் உங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய மாநிலத்திற்கு இத்தனாயிரம் கோடி செலவு செய்து எய்ம்ஸ் கொடுக்கறாங்க, அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு போய் பார்த்தாரா? இதனை மதுரை வந்து மு க ஸ்டாலின் அவர் கீழே இல்லையா? மதுரை தனி ஜோனா? தமிழ்நாட்டுல முதலமைச்சர் கீழே மதுரை வராதா? எத்தனை முறை மதுரைக்கு போறாரு? ஒரு முறையாவது முதலமைச்சர் அவர்கள் எய்ம்ஸ் கட்டடம் எங்க வேலை நடக்குதோ போய் எட்டி பார்த்து அந்த இன்ஜினியரை கூப்பிட்டு அரசு அதிகாரிகளை கூட்டிட்டு போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமே. ஒருவேளை தாமதமா இருந்தா அங்கிருந்தே போன் பண்ணி அமைச்சர்கிட்ட பேசலாமே. இத்தனை முறை ஐந்து ஆண்டுகளை எத்தனை முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மதுரை போயிருக்கிறார், அந்த எய்ம்ஸ் பக்கம் போயிருக்கிறாரா? அதனால முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரை எய்ம்ஸ் வரக்கூடாது என்பதற்காக நான்காண்டு காலமா வேலை பார்த்தார். எய்ம்ஸ் பகுதிக்குள்ள இருக்கக்கூடிய மரத்தை கட் பண்றதுக்கான லைசன்ஸே கொடுக்கல அவங்க. மரத்தை கட் பண்றதுக்கு ஒன்றரை வருஷம், லேண்டை எடுப்பதற்கு டிலே, ஒன்றொன்றும் கூட மாநில அரசு எவ்வளவு டிலே பண்ண முடியுமோ, எவ்வளவு மோசமாக காலம் தாழ்த்த முடியுமோ, அங்க இருக்கக்கூடிய பஞ்சாயத்து ஆரம்பித்து எல்லா தமிழ்நாட்டு அரசனுடைய துறைகளை வைத்து அவ்வளவு வேலை செஞ்சு பார்த்தாங்க. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு எய்ம்ஸ் நிக்குது. அதனால எங்களுக்கு வேண்டாம், அது வரலின்னு சொல்றது எளிதுங்கண்ணா. ஆனா மாநில அரசனுடைய ஜீரோ பர்சன்ட் கோஆபரேஷனோடு எந்த ஒத்துழைப்பும் கொடுக்காம இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அரசு, மத்திய அரசு நம்முடைய கையில மாநிலத்துல பவர்ஸ் இல்ல, அரசாங்கம் நம்முடைய கிடையாது, நான்கரை ஆண்டுகளாக நாம் இல்ல, அதையும் தாண்டி இந்த அளவு கொண்டு வந்திருக்கோம். அதனால குற்றம் சாட்டக்கூடிய முதலமைச்சர் எய்ம்ஸை பார்வையிட்டுட்டு குற்றம் சாட்டினா நாங்க ஏத்துக்கிறோம். எய்ம்ஸ் பக்கமே போகாதவர் வெறும் அசம்பிளியில மட்டும், லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில மட்டும் மைக் எடுத்து பேசுறவரு, மேடையின் மீது பேசுறவரு, கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத முதலமைச்சரா தான் இருந்திருக்கிறாங்க. அதனால எய்ம்ஸ் மிக மிக விரைவில் மக்கள் பயன்பாட்டுக்கு வர இருக்கிறது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அந்த ஓய்வூதியர்கள், அந்த மாற்றுத்திறனாளி ராணுவ ஓய்வூதியர்களுக்கு வரி ரத்து அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப பேசுபொருளா இருக்கு சார்.
ஆனா இன்னைக்கு ராணுவத்தை பொறுத்தவரை சூப்பர் ஆனுவேஷன், ஒரு பணியில சேர்ந்து சூப்பர் ஆனுவேஷன் ஆயிருக்கிறவங்க அதன் பிறகு டாக்ஸ் கட்டுறாங்க, வருமான வரி கட்டுறாங்க.
இன்னைக்கு ராணுவத்துல சேர்ந்து இடையில அவங்களுக்கு இன்ஜுரி ஆயிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு ப்ராசஸ் இருக்கு. ஒன்னு, இன்ஜுரி ஆன பிறகு ராணுவத்திலேயே கண்டினியூ பண்றது, இன்ஜுரி ஆன பிறகு ராணுவத்திலிருந்து வெளியே வந்துடுறது. இன்னைக்கு நீங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, இன்ஜுரி ஆன பிறகு ராணுவத்திலேயே கண்டினியூ ஆகி ரிட்டையர் ஆனவங்களுடைய பணத்துக்கு இன்னைக்கு வருமான வரி போட்டிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுடைய கேள்வி. ஆனா இன்ஜுரி ஆகி ராணுவத்திலிருந்து வெளியே வந்தவங்களுக்கு வாங்கக்கூடிய பென்ஷனுக்கு வருமான வரி கிடையாது, அதுக்கு எதுவுமே வருமான வரி இல்லை. அதனால் இது பல இடத்துல நிறைய பேர் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க, மத்திய அரசினுடைய கவனத்துக்கு போயிருக்கு. மத்திய அரசு எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் வெல்ஃபேர் அசோசியேஷன் நிறைய இருக்கு. அவளுடைய பிரச்சனையை எப்பொழுதுமே மத்திய அரசு காது கொடுத்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து கேட்பாங்க. அதனால் நல்ல தீர்வு மிக விரைவில் அவங்களுக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
tamilnadu சக்தி கேந்திர பொறுப்பாளராக உங்களை நியமிக்கிறதா ஒரு தகவல்.
இல்ல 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 இல்ல. ஆனா என்டிஏ கூட்டணி இன்னும் விஸ்தாரமாகிக் கொண்டிருக்கிறது, விரிவாகிக் கொண்டிருக்கிறது. ஆனால் வருகின்ற காலத்துல இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு. கூட்டணியில் சேராத கட்சிகளும் வேகமாக ஒரு நல்ல முடிவெடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியோடு இணைவார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
இந்த வியூகம் வந்து வகுக்கும் போது என்டிஏ என்டிஏ சம்பந்தமா அவங்க அண்ணாமலை கிட்ட ஒரு டிஸ்கஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி ஒரு அஹ், கருத்து ஒன்று வெளியே வந்துருக்கு சார்.
நான் பொதுப்படையா பேசுற கருத்துக்கு நான் பதில் சொல்றேங்கன்னா, நான் மைக்கில் பேசின கருத்துக்கு பதில் சொல்றேங்கன்னா,
ராதாகிருஷ்ணன் சொல்றாரு, பொன் ராதாகிருஷ்ணன் சொல்றாரு, வெளியே இருக்கிற மீடியாவுடைய கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, உள்ளுக்குள்ள அதாவது உங்களுக்கும் நயினாருக்கும் வந்து பனிப்போர் நிலைமை வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது தலைமையில் இப்ப என்னதான் அங்க நடக்குது?
பனி பனிப்போர், கோல்டு வார், ஹாட் வார் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்கண்ணா. நான் எல்லா இன்னைக்கு பாருங்க, எங்க பத்திரிகை பத்திரிகை அந்த மாவட்ட தலைவர் அவங்க, பொதுச்செயலர் அவங்க, அண்ணா இங்க வந்து இந்த டீலை பத்தி பேசணும், நாங்க பேசுறோம். நேரா இங்கிருந்து பழனி போய் பழனியில மாவட்டமாக அறிவிக்க சொல்லக்கூடிய போராட்டத்துல பங்கேற்கிறேன். கட்சி வேலை தான் செய்யறேன், சொல்லக்கூடிய வேலையெல்லாம் செய்யறேன். ஆனால் பத்திரிகை நண்பர்களுக்கும் கூட என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த தேர்தல் காலம்ங்கிறனால நீங்களும் ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கிறீங்க. எப்பவுமே பத்திரிகை நண்பர்கள் சுறுசுறுப்பா தான் இருப்பீங்க. தேர்தல் காலத்துல இன்னும் சுறுசுறுப்பா இருப்பீங்க. செய்தி சேகரிக்கணும், நிறைய கமெண்ட் வேணும், ஃபீட்பேக் வேணும், பைட் வேணும். அதனால் இன்னும் இன்னும் நாற்பது நாள் இருக்கலண்ணா. எல்லா கேள்விக்கும் இன்னைக்கே பதில் சொல்ல வச்சிட்டீங்கன்னா அடுத்த நாற்பது நாட்கள் எப்படி உங்களுக்கு சுவாரஸ்யமா கொண்டு போவீங்க?
ஒரே ஒரு கேள்வி,
கடைசி கேள்வி எடுத்துக்கலாம்ண்ணா.
சிறுபான்மை மாணவர்கள் படிக்கக்கூடாது அப்படிங்கிறது பாஜகவோட சிறுபான்மை மாணவர்களை வந்து கல்வியில படிக்கக்கூடாது அப்படிங்கிறது பிஜேபியோட எண்ணம்.
அண்ணா நான் மறுபடியும் சொல்லுங்கண்ணா.
அதனாலதான் சிறுபான்மை மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகையை வந்து பிஜேபி நிறுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி உதயநிதி.
அண்ணா எனக்கு தெரியலங்க அண்ணா, udhayanidhi stalin அவர்கள் வாழ்க்கையில நியூஸ் பேப்பர் படிக்கிறாரா, டிவி பாக்குறாரா, ஏதாச்சும் கூட இருக்கக்கூடிய செக்ரட்டரிட்ட ஏதாச்சும் கேட்கிறாரா காது கொடுத்து எனக்கு டவுட்டா இருக்கு. எந்த சிறுபான்மை மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய எந்த ஊக்கத்தொகையை பாரதிய ஜனதா கட்சி நிறுத்தி இருக்குன்னா, இன்னைக்கும் ரெக்கார்டு படி பார்த்தா பத்தாண்டுகள் யூபிஐ விட பன்னிரண்டு ஆண்டுகள் என்டிஏல தான் சிறுபான்மை மாணவர்களுக்கு அதிகப்படியான ஊக்கத்தொகை போயிருக்கு. எந்த ஊக்கத்தொகையை நாங்க எங்க நிறுத்திருக்கோம்? எங்கேயுமே நிறுத்தல. ஹஜ் சப்சிடி அதிகமாயிருக்கு. சிறுபான்மையருக்கு என்னெல்லாம் ஒரு அரசாக செய்ய முடியுமோ எல்லாத்தையும் நம்ம செஞ்சிருக்கோம். மேடைக்கு மேடை பொய் சொல்லக்கூடிய காரம் ஆரம்பிச்சிருச்சு. udhayanidhi stalin அவர்கள் என்ன நிறுத்திருக்கோம்னு சொன்னார்னா பதில் சொல்றேன். எதுவுமே இல்லாம சிறுபான்மையர் வாக்கு வங்கி அவங்க கிட்ட வேணுங்கிறக்காக பாரதிய ஜனதா கட்சியின் மீது அபாண்டமான குற்றச்சாட்டை ஏன் வைக்கணும்? சரி, இந்த அஞ்சு வருஷத்துல திமுக சிறுபான்மையருக்கு என்ன பண்ணிருக்குன்னு வெள்ளை அறிக்கை அவங்க கொடுக்கட்டும். ஐந்து ஆண்டுகள்ல சிறுபான்மையர் சிறுபான்மையர் சிறுபான்மையர்னு கூரை மேல இருந்து முதலமைச்சர் கத்துறாங்க. நீங்க சிறுபான்மையருக்கு அஞ்சு வருஷத்துல என்ன பண்ணிக்கீங்கன்னு சொல்லுங்க. அதே நேரத்துல பெரும்பான்மை சமுதாயமாக இருக்கக்கூடிய இந்து சமுதாயம் உட்பட பெரும்பான்மை சமுதாயத்திற்கு என்ன பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க. யாருக்கும் எதுவுமே செய்யல. ஆனா சிறுபான்மை வாக்குக்காக வெறும் பொய்யையும் புரளையும் மட்டும் கிளப்பக்கூடிய ஒரு வேலையைத்தான் udhayanidhi stalin செய்யறார். நன்றிங்கண்ணா.
தேசிய ஜனநாயக கூட்டணியில விஜய் உள்ள வருவார். சிபிஐ மூலமா விசாரணை நீங்க ஆல்ரெடி
டீயும் காஃபி எப்படி நான் ஒன்னா ஆத்துறது?
பழனி போராட்டம் பண்றீங்களா சார்? அஞ்சு வருஷமா பண்ணாத மாவட்டம் பேர் போராடமும் இப்ப பத்தி பிஜேபி எதையா கை தூக்கிட்டு
அண்ணா இல்ல இல்ல அண்ணா, பழனி போராட்டம் இரண்டு மூன்று போராட்டம் நடந்திருக்கு.
பழனி.
இன்னைக்கு நடக்கக்கூடிய போராட்டம் என்பது எல்லா அரசியல் கட்சிக்கும் சொல்றோம். எய்தர் திமுக நீங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததை நிறைவேற்றி பழனிய மாவட்டமா அறிவிங்க, அல்லது எல்லா அரசியல் கட்சியும் உங்க மேனிபெஸ்டோல கொண்டு வாங்க. ஜெயிச்ச உடனே அந்த அரசியல் கட்சி பழனிய மாவட்டமா டிக்ளேர் பண்ணுங்க. அதற்கான கவன ஈர்ப்பு போராட்டம் இன்னைக்கு நடக்க இருக்குங்க. நன்றிங்க அண்ணா.
எத்தனை சீட் கேட்பீங்க? லாஸ்ட் கொஸ்டின்.
எல்லா கேள்விக்கும் இன்னைக்கே பதில் சொல்லிட்டு அப்புறம் நாளை காலையில சுவாரஸ்யம்.